ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் உள்கட்சி தேர்தலை நடத்த ஓராண்டு அவகாசம். தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரை பதவியில் நீடிப்பார்கள். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி புது புதுவையில் சமூக நீதிக்காகவும் மக்கள் உரிமைக்காகவும் போராடி வரும் உன்னத கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியாகும். அரசியல் கட்சி தொடங்கியதின் நோக்கம் பதவிகளை அனுபவிப்பதுதான் என்ற இலக்கணத்திற்கு மாறாக பொதுமக்களுக்கு அவர்களின் உரிமையை வென்றெடுப்பதில் கொடுத்த நோக்கத்தை கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மக்கள் அனைவரும் இதை அறிவார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்களும், பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்களும், பொருளாளராக மரியாதைக்குரிய மா திலகபாமா அவர்களும், பொருளாளராக மா திலகபாமா அவர்களும் இப்பொதுக்குழுவால் முறைப்படி தேர்வு செய்யப்பட்டு தேர்தலை தேர்தல் ஆணையத்தின் முன் அனுமதி பெற்று தாமதமாக நடத்தப்பட்ட நிகழ்வுகளின் முன் முன்னுதாரணமாக கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி உட்கட்சி தேர்தலை நடத்த மேலும் ஓராண்டு காலம் காலக்கெடு வழங்குவது என பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை பொதுக்குழு கூட்டம் தீர்மானிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் மாண்புமிகு மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடருவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்பட வரை தலைவர் பதவியில் மாண்புமிகு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய அண்ணன் திரு வடிவே ச வடிவேல் ராவணன் அவர்களும், பொருளாளராக பொருளாளர் பதவியில் திரு மா தொடர்வதற்கு பாட்டாளிதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த பொதுக்குழு ஒரு மனதாக ஒப்புதல் அளிக்கிறது.
பொதுக்குழுவின்
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.